வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். புட்டபர்த்தியில் சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்பு. தென்னாப்பிரிக்காவில் நடைபெறும் G20 மாநாட்டில் பங்கேற்கிறார் பிரதமர் narendramodi. உலகளாவிய பிரச்சினைகளை தீர்ப்பதில் இந்தியாவின் பங்களிப்பு குறித்து எடுத்துரைக்கிறார். ஜோகன்னஸ்பர்கில் பிரதமர் narendramodi க்கு உற்சாக வரவேற்பு. தமிழ் பாடல், பாரம்பரிய நடனங்களுடன் களை கட்டிய நிகழ்ச்சிகள்.
பூமாலை கட்டி பாமாலை பாடி, பூமாலை கட்டி பாமாலை பாடி, அலை அலையா வாரியே கங்கை அம்மா, நீ அலை அலையா வாரியே கங்கை அம்மா, ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா, ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா உனக்கு.
புதிய தொழிலாளர் சட்டங்கள் மூலம் பெண்களுக்கு சம உரிமை கிடைக்க வாய்ப்பு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா. உலகளாவிய பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் ஐநா சபை வலுப்பெற வேண்டும். பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தல். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தின கொண்டாட்டங்கள். தில்லியில் ஒற்றுமை யாத்திரையை மத்திய அமைச்சர்கள் தொடங்கி வைப்பு. தேர்தல்கள் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடைபெற வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் மிகவும் அவசியம். மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத். கோவை மதுரை மெட்ரோ ரயில் விவகாரத்தில் பிரதமர் narendramodi தலையிட வேண்டும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம்.
அமைதி உடன்படிக்கையை ஜெலன்ஸ்கி ஏற்றுக்கொண்டால் மட்டுமே யுக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டம். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டி இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறினார் இந்திய வீரர் லக்ஷயா சென். இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி பேட்டிங்கை தொடங்கியது. வங்கக்கடலில் உருவானது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு. விரிவான செய்திகள். மனிதகுல மேம்பாட்டிற்கு சத்ய சாய்பாபா ஆற்றிய சேவைகள் மகத்தானவை என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் பகவான் சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு வரவேற்றார். விழாவில் உரையாற்றிய திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்காக சத்ய சாய்பாபாவின் தொண்டு நிறுவனம் ஆற்றி வரும் மகத்தான பணிகளை எடுத்துரைத்தார்.
मैं श्री सत्य साई बाबा जी की पूर्ण स्मृति को सादर नमन करती हूँ। सत्य साई बाबा के आशीर्वाद से युक्त प्रशांति निलयम में आकर और उनके जन्म शताब्दी समारोह में भाग लेकर मुझे सात्विक अनुभव हो रही है। मैं बहुत भाग्यशाली हूँ।
தென்னாப்பிரிக்கா தலைநகர் ஜோகன்னஸ்பர்கில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். மாநாட்டில் பங்கேற்பதற்காக புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் சென்ற பிரதமருக்கு ஜோகன்னஸ்பர்க் விமான நிலையத்தில் பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கலாச்சார நடன நிகழ்ச்சிகளுடன் இந்திய வம்சாவளியினர் பிரதமரை வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சிகளை பிரதமர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார்.
தென்னாப்பிரிக்காவின் கிரிமிட்டியா பாடலுடன் கங்கா மையா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அம்சமாக தமிழில் பாடல் பாடப்பட்டது. இவற்றை பிரதமர் narendramodi கைத்தட்டி கண்டு ரசித்தார்.
ஓ கங்கம்மை உனக்கு பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா, பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா. பூமாலை கட்டி பாமாலை பாடி, பூமாலை கட்டி பாமாலை பாடி, அலை அலையா வாரியே கங்கை அம்மா.
G20 உச்சி மாநாட்டின் 3 அமர்வுகளிலும் பங்கேற்கும் பிரதமர் அங்கு பல்வேறு தலைவர்களையும் சந்தித்து பேசினார். மாநாட்டின் ஒரு பகுதியாக ஆஸ்திரேலிய பிரதமர் அல்பனிஸை சந்தித்து பேசிய பிரதமர் இருதரப்பு நல்லுறவுகளை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினார். பாதுகாப்பு, அணுசக்தி, வர்த்தகம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விரிவாக விவாதித்தனர். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற இந்தியாவை தெரிந்து கொள்ளுங்கள் போட்டியில் வெற்றி பெற்றவர்களும் பிரதமர் narendramodi யை சந்தித்து உரையாடினார்கள். இந்திய கலாச்சாரம் மற்றும் வரலாற்றை அறிந்து கொள்ளும் வாய்ப்பாக இந்த போட்டி அமைந்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜோகன்னஸ்பர்கில் நாஸ்பர்ஸ் நிறுவன தலைவர் கூஸ் பெக்கரையும் அந்நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ஃபேப்ரிசியோ ப்ளோய்சி ஆகியோரையும் பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்தியாவில் தொழில் முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டது. இதன் பின்னர் இந்திய வம்சாவளியினர் அமைப்பை சேர்ந்தவர்களும் பிரதமரை சந்தித்து உரையாடினார்கள். இந்திய கலாச்சாரத்தின் தொன்மையை தென்னாப்பிரிக்காவில் பிரபலமடைய செய்ய வேண்டும் என்று அப்போது பிரதமர் வலியுறுத்தினார். குறிப்பாக இந்தியாவின் யோகா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தின் மகத்துவத்தை மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்திய சமூகத்தினர் பிரதமரை கலசம் அளித்து வரவேற்றனர். சிறுதானியங்கள் நிறைந்த இந்த கலசம் டர்பனில் அன்னபூர்ணா தேவி ஆலயத்தில் வைக்கப்பட உள்ளது. ஜோகன்னஸ்பர்கில் உள்ள இந்திய வம்சாவளி தொழில்துறையினரும் பிரதமர் narendramodi யை சந்தித்து பேசினர். நாட்டில் அமலுக்கு வந்துள்ள 4 புதிய தொழிலாளர்கள் சட்டங்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பை ஏற்படுத்தும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். தொழிலாளர் நலனை காக்கும் வகையில் மத்திய அரசு வகுத்துள்ள 4 புதிய தொழிலாளர்கள் சட்டங்கள் அமலுக்கு வந்துள்ளன. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு வகுத்துள்ள இந்த 4 புதிய தொழிலாளர் சட்டங்கள் தொழிலாளர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கூறியுள்ளார்.
அடிப்படை ஊதியம், சமூக பாதுகாப்பு, பெண்களுக்கு சம வாய்ப்பு, சட்டப்பூர்வ அங்கீகாரம் ஆகியவை இந்த புதிய சட்டங்கள் மூலம் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகிற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதில் இந்த புதிய சட்டங்கள் வழிவகுக்கும் என்றும் மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். புதிய உலகம் தற்போது எதிர்கொண்டு வரும் பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் புதிய ஐநா சபையும் உருவாக வேண்டியது அவசியம் என்று பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநில லக்னோவில் உள்ள உலக தலைமை நீதிபதிகள் சர்வதேச மாநாட்டில் உரையாற்றிய அவர், உலகளாவிய பிரச்சினைகளை தீர்க்கும் வகையில் ஐநா சபை மேலும் வலிமை பெற வேண்டும் என்றும் அதன் பங்களிப்பு விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். யுக்ரைன் ரஷ்யா போர், இஸ்ரேல் ஹமாஸ் மோதல், சூடானின் மனிதநேய பிரச்சினைகள் ஆகியவற்றை தீர்க்கும் வகையில் புதிய சீர்திருத்தங்களுடன் ஐநா சபை வலிமை பெற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சர்வதேச சட்டங்களை இந்தியா எப்போதும் மதித்து நடந்து வருவதாகவும், உலகின் எந்த ஒரு மூலையிலும் பிரச்சினை ஏற்பட்டால் அங்கு இந்தியா ஆத்மபூர்வ உதவிகளை அளித்து வருவதாகவும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
कि हम एक ऐसे ग्लोबल सिस्टम का निर्माण करें जहां न्याय किसी एक देश या शक्ति का विशेषाधिकार न होकर वह यूनिवर्सल राइट बने, वैश्विक अधिकार बने। और मुझे देखकर खुशी हो रही है कि इस तरह के सम्मेलन एक विद्यालय के परिसर में आयोजित हो रहे हैं। मैं फिर से सिटी मॉन्टेसरी को, यहाँ की प्रबंध समिति, यहाँ के टीचर सबको कंग्रेचुलेट करना चाहते हैं।
சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தின கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக இன்று மத்திய அமைச்சர்கள் JP Nadda, Mansukh Mandaviya ஆகியோர் ஒற்றுமை யாத்திரையை தொடங்கி வைத்தனர். சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. நாட்டில் பல்வேறு பகுதிகளில் ஒற்றுமை யாத்திரை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. இதன் ஒரு பகுதியாக தில்லியில் ஒற்றுமை யாத்திரையை மத்திய அமைச்சர்கள் இன்று தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் JP Nadda, வளர்ச்சி அடைந்த பாரதத்தை அடையும் இலக்கில் இளைஞர்களின் பங்களிப்பை வலியுறுத்தும் வகையில் இந்த யாத்திரை நடத்தப்படுவதாக கூறினார். தில்லியில் பித்தாம்பூர் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற ஒற்றுமை யாத்திரையை தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் கலந்து கொண்டவர்கள் தேசிய கொடியை ஏந்தியவாறு அணிவகுத்துச் சென்றனர். அரசியல் சட்டம் வழங்கியுள்ள அதிகாரத்தின்படி வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தும் கடமை தேர்தல் ஆணையத்திற்கு உள்ளது என்று மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேர்தல்கள் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடைபெற வேண்டும் என்றால் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் அவசியம் என்றார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நாட்டில் பலமுறை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும், ஆனால் இதனை காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அரசியல் ஆதாயத்திற்கு பயன்படுத்த நினைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
எதிர்க்கட்சிகளின் இத்தகைய குற்றச்சாட்டுகளுக்கு பீகார் தேர்தலில் மக்கள் சரியான பதில் அளித்திருப்பதாகவும், வாரிசு அரசியல், பிரிவினை அரசியல் ஆகியவை இனி மக்களிடம் எடுபடாது என்றும் அமைச்சர் ஷெகாவத் தெரிவித்தார்.
इस देश में अनेक बार इस तरह से स्पेशल इन्वेस्टिगेटिव रिव्यूज कि न बांटने की राजनीति देश में चलने वाली है, न तोड़ने की राजनीति देश में चलने वाली है, न दुर्व्यवहार की राजनीति देश में चलने वाली है, देश में न परिवार की राजनीति चलने वाली है। केवल और केवल विकास की राजनीति और देश को विकसित करने के लिए प्रेरित और समर्पित राजनीति देश में चलेगी। अब उसके बाद में भी यदि किसी को समझ नहीं आता है तो अभी तो चुनाव होने बाकी हैं, बंगाल में चुनाव होगा, उसके बाद के जितने चुनाव होंगे, असम में चुनाव होगा, मुझे लगता है कि बाकी बचे हुए शायद संदेश जनता एक बार फिर ऐसे लोगों को दे देगी।
அயோத்தி ராமர் கோவிலில் வருகிற 25ஆம் தேதி கொடியேற்றும் விழா நடைபெற இருப்பதை முன்னிட்டு விழா ஏற்பாடுகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. அயோத்தி ராமர் கோவிலில் பஞ்சமி விழாவோடு வளாகத்தில் உள்ள 20 கோவில்களிலும் கொடியேற்றும் விழாவும் நடைபெற உள்ளன. இதில் பிரதமர் narendramodi உள்ளிட்ட தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். இதற்காக அங்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. கொடியேற்றும் விழாவை முன்னிட்டு அயோத்தி நகரை தூய்மைப்படுத்தும் பணிகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தலைநகர் தில்லியில் காற்று மாசு பிரச்சனையுடன் கடும் பனிமூட்டம் பிரச்சனையும் மக்களை வாட்டி வருகிறது. கடந்த சில நாட்களாக தில்லியில் காற்று மாசு பிரச்சனை அதிகரித்து வருகிறது. காற்றின் தரம் 400 புள்ளிகளை தாண்டியதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. காற்று மாசு பிரச்சனையுடன் தற்போது அடர்ந்த பனிமூட்டமும் சேர்ந்துள்ளது. சாலைகளில் எதிரே வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிமூட்டம் காணப்படுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். இந்து சமூகத்தினால் பாரதம் ஒரு அழியாத நாகரிகமாக திகழ்வதாக RSS அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் தெரிவித்துள்ளார். மணிப்பூர் தலைநகர் இம்பாலில் செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த அவர், மாறிவரும் நிலவரங்களினால் உலகில் ஒவ்வொரு நாடும் எல்லா விதமான சூழ்நிலைகளையும் சந்தித்து வருவதாக கூறினார். காலத்தின் சுழற்சியில் கிரீஸ் நாட்டின் யுனான், எகிப்து நாட்டின் மிஸ்ர் மற்றும் ரோமா நகரங்கள் அழிந்ததாக அவர் குறிப்பிட்டார். பாரதம் என்பது ஒரு அழியாத நாகரிகத்தின் அடையாளம் என்றும் இந்து சமூகத்தில் ஒரு வலையமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்ட மோகன் பகவத், இதன் காரணமாக இந்து சமூகம் எப்போதும் நிலைத்திருக்கும் என்றார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள். 7 நாட்களின் ரீவைண்ட் துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
80 करोड़ लोगों को मुफ्त राशन की सौगात है। एक नहीं, दो नहीं, ये 5 साल तक की बात है। मुफ्त में आपको अन्न मिलेगा, हर परिवार हर मंथ मिलेगा, कहीं भी किसी भी राशन की दुकान से मिलेगा।
ये मोदी की गारंटी है।
जी हाँ, प्रधानमंत्री गरीब कल्याण अन्न योजना के तहत 1 जनवरी 2024 से आने वाले 5 सालों तक गरीब और अंत्योदय परिवारों को हर माह मुफ्त राशन मिल रहा है।
मुसीबतों की छुट्टी, मोदी की गारंटी।
செய்திகள் தொடர்கின்றன. மதுரை மற்றும் கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான அனுமதி பெறுவது தொடர்பாக பிரதமர் narendramodi யை சந்திக்க தாம் தயாராக இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை நிராகரித்திருப்பது மக்களிடையே ஆழ்ந்த அதிருப்தியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். அதிக அளவிலான தனிநபர் வாகனங்களை கொண்டும் நாட்டிலேயே மிகவும் நகரமயமாக்கப்பட்ட மாநிலமாகவும் தமிழ்நாடு விளங்கி வரும் நிலையில் அதிக திறன் கொண்ட பொது போக்குவரத்து திட்டங்கள் செயல்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மதுரை, கோவை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான கருத்துருவை திருப்பி அனுப்பும் முடிவை மத்திய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் பிரதமர் narendramodi தலையிட்டு அனுமதி வழங்க உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். அரசியல் கட்சிகள் நடத்தும் பொதுக்கூட்டம் மற்றும் பேரணிகளில் மக்களின் பாதுகாப்புக்கு சம்பந்தப்பட்ட கட்சிகளே பொறுப்பேற்க வேண்டும் என்று தமிழக அரசின் 16 புதிய விதிமுறைகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூரில் தவெக தலைவர் விஜய் பிரச்சார கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து உயர்நீதிமன்றத்தின் அறிவுரைப்படி பொதுக்கூட்டங்கள் மற்றும் பேரணி நடத்துவது சம்பந்தமாக 16 புதிய விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசு வகுத்துள்ளது. இந்த விதிமுறைகளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு நேற்று தாக்கல் செய்தது. அங்கீகரிக்கப்பட்ட 23 அரசியல் கட்சிகளுடன் கலந்தாலோசித்து 40க்கும் மேற்பட்ட கருத்துக்களை கேட்டு இந்த புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 16 புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. இதில் அரசியல் கட்சிகள் நடத்தும் பொதுக்கூட்டம் மற்றும் பேரணிகளின் போது மக்களின் பாதுகாப்புக்கு அந்தந்த கட்சிகளே பொறுப்பேற்க வேண்டும் என்ற புதிய விதிமுறை வகுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சம வேலைக்கு சம ஊதியம், கூடுதலாக பணிபுரிந்தால் இரட்டிப்பு ஊதியம், பெண் தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அடங்கிய புதிய தொழிலாளர் சட்டங்கள் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்த புதிய தொழிலாளர் சட்டங்கள் பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளதாகவும் இது தொழிலாளர்களுக்கு பெரும் பயனை அளிக்கும் எனவும் அரியலூரை சேர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர்.
மத்திய அரசாங்கம் வந்து தொழிலாளருக்குன்னு இப்போ ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்ட திருத்தமானது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு வழி வைக்கக்கூடியதாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னாங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் வந்து ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், சம்பளம் வந்து அந்த IT company வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்தாப்புல தான் போடுறாங்க. அதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணி 7ஆம் தேதிக்குள்ள ஐடி ஊழியர்களுக்கு சம்பளம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க. அது மட்டும் இல்லை, பெண்களுக்கு நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இரவு நேரங்களும் பெண்கள் வந்து வேலை பார்க்கறதுக்குரிய அனுமதி அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. கூடுதலாக ஓட்டி பார்க்குறாங்கல்ல, எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து எவ்வளோ நேரம் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்குறாங்களோ அதுக்கு ரெட்டிப்பு சம்பளம், அதாவது 2 மடங்குங்க. 1000 ரூபா வாங்குறாங்கன்னா 2000 கொடுக்குறாங்க. இது போல் இந்த மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்க தொழிலாளருக்கான திட்டமானது மிக சிறப்பு வாய்ந்தது. நாங்கள் இருந்து இதை வரவேற்கிறோம்.
இப்போ மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்க ஆதார் கார்டையும் தொழிலாளர் நல வாரியத்தோட மெர்ஜி பண்ண சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். இதுமாரி மெர்ஜி பண்ணாங்கன்னா போலியான தொழிலாளர் கார்டு எல்லாமே ரிமூவ் பண்ணிடுவாங்க. இது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். அதேமாரி 40 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு ஓய்வூதியம் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வரவேற்க வேண்டியது. ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். பாரத பிரதமருக்கு நன்றி.
இப்போது ஒவ்வொரு வேலை செய்யக்கூடிய லேபர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு சரியான நேரத்தில் அவங்களோட மாதம் முதல் வாரத்திலேயே அவங்களுடைய சம்பளம் உறுதி செய்யப்படுகிறது. சரியான நேரத்தில் சரியான ஊதியம் கிடைக்கும். பணியாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் அவங்க வேலை பார்க்கக்கூடிய இதுவும் உறுதி செஞ்சுருக்காங்க. அதே போல் ஒவ்வொரு பணியாளர்களும் அவங்க வேலை செய்கிறாங்க, குறிப்பிட்ட நேரத்துக்கு அதிகமாகவும் வேலை செய்யக்கூடியப்போ அவங்களோட ஊதியத்தையும் அதிகப்படுத்தி தரணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு வரவேற்பு தக்க விஷயமா இருக்குது.
இனி வருவது மாநில செய்திகள். சேலம் மாவட்டம் கல்வராயன் மலை கருமந்துறை அருகே நிலத்தகராறில் திமுக கிளை செயலாளர் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். கிராங்காடு கிராமத்தை சேர்ந்தவர் ராஜேந்திரன் திமுக கிளை கழக செயலாளராக பதவி வகித்து வந்தார். இவருக்கும் பக்கத்து தோட்டத்தில் வசித்து வரும் இவரது உறவினரான ராஜமாணிக்கம், பழனிசாமி ஆகியோருக்கும் இடையே நிலத்தகராறில் முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ராஜேந்திரன் தனது மனைவியுடன் இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது வனப்பகுதியில் மறைந்திருந்த மர்ம நபர்கள் நாட்டு துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். இதில் ராஜேந்திரன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் சந்தேகத்தின் பேரில் 2 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
Vellore மாவட்டம் காட்பாடி ரயில் நிலையத்தில் முதியவர்களிடமிருந்து 13 சவரன் நகையை திருடிய மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற வங்கி அதிகாரி பெங்களூரு செல்ல ரயிலில் ஏறும்போது அவரது பையில் இருந்த 13 சவரன் தங்க நகை திருடப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான புகாரின் பேரில் காட்பாடி ரயில்வே காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இதில் நகையை திருடிய மகாராஷ்டிரா மாநிலம் ஜெல்கான் பகுதியைச் சேர்ந்த துர்கா என்ற பெண் கைது செய்யப்பட்டு அவரிடம் இருந்த 13 சவரன் நகையும் பறிமுதல் செய்யப்பட்டன. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அரசு மருத்துவமனையில் தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். மருத்துவமனையில் நோயாளிகளை சந்தித்து குறைகளை கேட்டறிந்த அவர் மேலும் அடிப்படை வசதிகள் குறித்தும் மருத்துவமனையை சுற்றி பார்த்து ஆய்வு செய்தார். தற்போது அங்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் நோயாளிகளுக்கான வார்டு பணியையும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பார்வையிட்டார். நெல்லை மாவட்டம் சேரன் மகாதேவி அருகே தொடர் சூறாவளி காற்று மற்றும் கனமழை காரணமாக 2 லட்சத்திற்கும் அதிகமான வாழைகள் சரிந்து சேதமடைந்தன. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த தொடர் கனமழையால் சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் சுமார் 780 ஏக்கர் நிலப்பரப்பில் 4 லட்சத்திற்கும் அதிகமான வாழை நடவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக 3 கிராமங்களில் நடப்பட்டிருந்த 2 லட்சத்திற்கும் அதிகமான வாழைகள் சரிந்து சேதமடைந்தது. இதனால் கோடிக்கணக்கில் விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தமிழக அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. சிவகங்கை அருகே பெண்கள் பயணித்த வேன் பள்ளத்தில் கவிழ்ந்து 8 பேர் காயமடைந்தனர். அரசனூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனத்தில் பணிக்கு செல்வதற்காக பெண்களை ஏற்றிச் சென்ற வேன் சமத்துவபுரம் அருகே சென்று கொண்டிருந்தது. அப்போது பின்னால் வந்த தனியார் பேருந்தை முந்த முயன்ற போது வேன் ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர பள்ளத்தில் சாய்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 8 பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தருமபுரியில் மாற்றுத்திறனாளிகளுக்கான ஓவியப் போட்டியில் ஏராளமான மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பங்கேற்று பல்வேறு வகையான ஓவியங்களை வரைந்து அசத்தியுள்ளனர். சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தையொட்டி தருமபுரியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாபெரும் ஓவியப் போட்டி மற்றும் வண்ணத்திறன் கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இறுதியில் சிறப்பான ஓவியங்களை தீட்டிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மத்திய அரசின் அஸ்மிதா தடகள போட்டிகளில் திருப்பூரை சேர்ந்த ஏராளமான மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மத்திய அரசின் விளையாட்டுத்துறை அமைச்சகம், இந்திய தடகள சம்மேளனம், இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் வழிகாட்டுதலின்படி நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள திறமையான பெண் தடகள வீராங்கனைகளை கண்டறிந்து அவர்களை உலக அளவிலும் ஒலிம்பிக் அளவிலும் பங்கேற்க செய்து வெற்றி பெற அனைத்து விதமான உதவிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி அஸ்மிதா அத்லெட்டிக் லீக் என்ற பெயரில் 14 மற்றும் 16 வயதிற்குட்பட்ட பெண் வீராங்கனைகளுக்கு தடகள போட்டிகள் நடத்தப்படுகிறது. திருப்பூர் தடகள சங்கத்தால் மாவட்ட அளவில் தடகள போட்டிகள் திருப்பூர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டு ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், தட்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டனர்.
திருப்பூரில் வந்து எஸ்டிஏடி கிரவுண்டில் திருப்பூர் லீக், அஷ்மிதா லீக் வந்து நடத்தியிருக்காங்க. ஏஎஃப்ஐயும் இந்தியன் அத்லெட்டிக்ஸும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி திருப்பூரில் இருக்க எல்லா கேர்ள்ஸ்க்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவங்கள இன்னும் ஒலிம்பிக்ஸ் லெவலுக்கும் நேஷ்னல் லெவலுக்கும் கொண்டு போகிறதுக்காக ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணுறாங்க. இன்னும் இதே மாதிரி எங்களுக்கு ஏஎஃப்ஐ, சாய், அப்புறம் திருப்பூர் அத்லெட்டிக்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் கேர்ள்ஸ் இன்னும் எல்லா இடத்துக்கும் போய் இன்னும் திருப்பூருக்கு ஒரு ஒலிம்பிக்ஸ் மெடல் வரணும்னு ஆசை சார்.
வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கமும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. மத்திய அரசின் கேலோ இந்தியா சார்பில் திருப்பூர் மாவட்டத்தில் அஷ்மிதா லீக் என சிறுமிகளுக்கான தடகள போட்டிகள் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான சிறுமிகள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டுள்ளனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து சபரீஷ்.
ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமெரிக்காவின் திட்டம் தொடர்பாக அந்நாட்டுடன் இணைந்து செயல்பட தயார் என்று யுக்ரைன் அதிபர் வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் மாளிகை சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ரஷ்ய தூதர் கிரில் டிமித்ரியேவ் இடையிலான சந்திப்புகளுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட அந்த வரைவு திட்டத்தில் யுக்ரைன் கட்டுப்பாட்டில் உள்ள டொனெட்ஸ்க் பகுதியின் பெரும் பகுதியை விட்டுக் கொடுக்க வேண்டும், ராணுவத்தை 6 லட்சமாக குறைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இவை அனைத்தும் ஏற்க முடியாதவை என்று யுக்ரைன் நிராகரித்து வரும் நிலையில் தற்போது அமெரிக்காவுடன் இணைந்து செயல்படவிருப்பதாக செலன்ஸ்கி அறிவித்துள்ளார். யுக்ரைன் மக்களின் கண்ணியத்தை மதிக்கும் வகையிலான அமைதிதான் தங்களுக்கு வேண்டும் என்றும் அமெரிக்கா முன்வைத்துள்ள இந்த போர் நிறுத்த திட்டம் தொடர்பாக இணைந்து செயல்பட தயாராக இருப்பதாகவும் செலன்ஸ்கி கூறினார். இந்நிலையில் அமைதி உடன்படிக்கையை செலன்ஸ்கி ஏற்றுக்கொண்டால் மட்டுமே யுக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு வரும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென் இறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். சிட்னியில் இன்று நடைபெற்ற அரையிறுதிப் போட்டியில் லக்ஷயா சென் தைவானின் செயின் சென் சோவை எதிர்கொண்டார். இதில் 17-21, 24-22, 21-16 என்ற செட் கணக்கில் லக்ஷயா சென் வெற்றி பெற்று இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறினார்.
இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணி முதலில் பேட்டிங் செய்து வருகிறது. இந்தியா வந்துள்ள தென்னாப்பிரிக்கா அணி 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. கொல்கத்தாவில் நடைபெற்ற முதல் டெஸ்டில் 30 ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றது. இந்நிலையில் இரண்டாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டி அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் உள்ள பர்சபாரா கிரிக்கெட் மைதானத்தில் தொடங்கியது. டாஸ் வென்ற முதலில் பேட்டிங் செய்து வரும் தென்னாப்பிரிக்கா அணி சற்று முன் வரை 2 விக்கெட் இழப்புக்கு 151 ரன் எடுத்து விளையாடி வருகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1360 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 93,040 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 170 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 11,630 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் 172 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பார் வெள்ளி ஒரு கிலோ 1,72,000-ற்கு விற்பனையாகிறது. வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் 24ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.